வணக்கம் அன்பு நண்பர்களே, அவசிய செய்திகளின் இன்றைய செய்தி தொகுப்பை உங்களுக்கு வழங்குவது உங்கள் அன்பிற்குரிய தொகுப்பாளினி நான் ஜனனி கணேசன். இன்றைய முக்கிய செய்திகளின் தொகுப்பை பார்க்கலாம். என் இரத்த நாளங்களில் பாய்வது ரத்தம் அல்ல, கொதிக்கும் சிந்தூர் என ராஜஸ்தானில் நடந்த நிகழ்ச்சியில் பிரதமர் மோடி ஆவேசமாக பேசினார். ராஜஸ்தான் மாநிலம் பிகானர் மாவட்டத்தில் நடந்த பொதுக்கூட்டத்தில் பேசிய பிரதமர் மோடி, இன்று கர்ணி மாதாவின் ஆசிர்வாதம் பெற்ற பிறகு நான் இங்கு வந்துள்ளேன். இன்று இருபத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சி திட்டங்களை தொடக்கி வைத்துள்ளேன். இந்த சந்தர்ப்பத்தில் நான் மக்களை வாழ்த்துகிறேன். இந்தியாவுக்கு எதிரான நேரடி போரில் பாகிஸ்தானால் ஒருபோதும் வெற்றி பெற முடியாது. இந்தியாவுக்கு சொந்தமான தண்ணீரை பாகிஸ்தானால் பெற முடியாது. பாகிஸ்தான் ஒன்பது பயங்கரவாதி முகாம்களை வெறும் இருபத்தி இரண்டு நிமிடத்தில் அழித்திருக்கிறோம். நமது முப்படைகளின் சக்கர வியூகத்தால் பாகிஸ்தான் மண்டியிட்டுள்ளது. இந்தியர்களின் ரத்தத்துடன் விளையாடுவதற்கு பாகிஸ்தான் பெரும் விளைவுகளை சந்திக்க வேண்டி இருக்கும். ஒவ்வொரு பயங்கரவாத தாக்குதலுக்கும் இந்திய பாதுகாப்பு படையினர் தக்க பதிலடி கொடுப்பார்கள் என்பதை நிரூபித்துள்ளோம். அணு ஆயுத அச்சுறுத்தல்களுக்கு india பயப்பட போவதில்லை. பாகிஸ்தானின் ரஹீம் யார்கான் விமானப்படை தளம் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு பிறகு ஒவ்வொரு இந்தியரும் ஒரே குரலில் ஒன்றுபட்டு பயங்கரவாதத்தை ஒழிக்கவும் கற்பனைக்கு அப்பாற்பட்ட தண்டனையை உறுதி செய்யவும் தீர்மானித்தனர். இந்திய ஆயுத படைகளின் துணிச்சலால் தான் இன்று நாம் வலுவாக நிற்கிறோம். எங்கள் அரசாங்கம் மூன்று படைகளுக்கும் சுதந்திரம் கொடுத்துள்ளது. மேலும் ஒன்றாக முப்படைகளும் இணைந்து தாக்குதல் நடத்தும் உத்தியை வகுத்தன. அது பாகிஸ்தான் சரணடைய வழிவகுத்தது. மோடியின் ரத்த நாளங்களில் ஓடுவது ரத்தம் அல்ல, கொதிக்கும் சிந்தூர் தான் பாய்கிறது. மோடி இங்கே இருப்பதை பாகிஸ்தான் மறந்துவிட்டது. நான் நெஞ்சை நிமிர்த்தி தலையை நிமிர்த்து நின்று கொண்டிருப்பதை அவர்கள் மறந்து விட்டார்கள். அவர்களுடன் இனி எந்த வகையிலும் பேச்சு என்பதே கிடையாது. அப்படி பேசினால் அது அவர்கள் ஆக்கிரமித்துள்ள காஷ்மீர் பற்றியதாக பற்றி மட்டுமே இருக்கும் என்று கூறினார். சட்டவிரோத பார்கள், கணக்கில் வராத பில்கள் மூலம் ஒவ்வொரு கடையிலிருந்தும் கிடைக்கும் பணம் திமுக அமைச்சர்களின் கஜானாவிற்கு சென்றடைகிறது என தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை கூறியுள்ளார். டாஸ்மாக் என்பது தமிழக அரசு நடத்தும் நிறுவனம். இது தமிழக மக்களை போதையில் இருப்பதையும் தங்கள் செலவில் திமுக லாபத்தை ஈட்டுவதையும் குறிக்கோளாக கொண்டுள்ளது. ஏராளமான சட்டவிரோத பார்கள் மூலம் கணக்கில் வராத பில்கள் மூலம் ஒவ்வொரு கடையிலிருந்து லட்சக்கணக்கில் பணம் வருகிறது. திமுக அமைச்சர்களின் கஜானாவில் பல ஆயிரம் கோடி சேர்கிறது. டாஸ்மாக் பார் உரிமையாளர் ஒருவர் ஒவ்வொரு அதிகாரிகளின் கொடுமையை தாங்க முடியாமல் உயிரை மாய்த்து கொள்ள விரும்புகிறார். ஏழைகளை கொள்ளையடிப்பதை நிறுத்திவிட்டு மக்களின் அரசாக செயல்படுவதற்கு முன்னர் ஸ்டாலின் அரசு இன்னும் எத்தனை உயிர்களை அழிக்கும் என்று அண்ணாமலை கூறியுள்ளார். டாஸ்மாக் முறைகேடு வழக்கில் அமலாக்கத்துறை விசாரணைக்கு தடை விதித்துள்ள சுப்ரீம் கோர்ட் அனைத்து வரம்புகளையும் அமலாக்கத்துறை மீறிவிட்டது எனவும் கூட்டாட்சி நடைமுறையை மீறியிருக்கிறது என்றும் தெரிவித்துள்ளது.
பாஜகவில் இருந்து கொண்டு அதிமுகவுக்கு எதிரான கருத்துக்களை பதிவிடக் கூடாது என்று பாஜகவின் தமிழக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அறிவுறுத்தியுள்ளார். வார் ரூம் அரசியல் செய்யக்கூடாது எனவும் அதிமுகவை விமர்சித்தால் கட்சி ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் நயினார் எச்சரித்துள்ளார். மேலும் பாஜகவினரின் ஆன்லைன் நடவடிக்கைகளை கண்காணிக்க குழு ஒன்றை அமைத்துள்ளார். தமிழகத்திற்கு ஏன் கல்வி நிதியை ஒதுக்கவில்லை என கேள்வி எழுப்பியுள்ள சென்னை உயர்நீதிமன்றம் இன்று மதியத்திற்குள் பதிலளிக்க மத்திய அரசுக்கு உத்தரவிட்டுள்ளது. தனியார் பள்ளிகளில் ஏழை மாணவர்களுக்கு இருபத்தி ஐந்து சதவிகித இடஒதுக்கீடு மத்திய அரசு நிதி ஒதுக்கவில்லை என கூறி சென்னை ஹைகோர்ட்டில் வழக்கு தொடரப்பட்டது. நிதி நெருக்கடியில் சிக்கி தவிக்கும் கேடிஎம் பைக் நிறுவன மறுசீரமைப்புக்கு ஆஸ்திரிய நீதிமன்றம் ஒப்புதல் அளித்த நிலையில் அந்த நிறுவனத்தில் ஏழாயிரத்து எழுநூற்று அறுபத்தி ஐந்து கோடி ரூபாய் முதலீடு செய்து பெரும்பான்மை பங்குகளை தன்வசப்படுத்தி கேடிஎம் நிறுவனத்தை கையகப்படுத்தியுள்ளது இந்தியாவின் பஜாஜ் நிறுவனம். பாகிஸ்தான் ராணுவ தளபதி ஆசிம் முனீர் தீவிர மத கண்ணோட்டத்தில் இயக்கப்படுகிறார். அவரது பேச்சுக்கு பிறகுதான் காஷ்மீரில் சுற்றுலா பயணிகள் கொல்லப்பட்டனர் என மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் குற்றம் சாட்டியுள்ளார். பாகிஸ்தான் தூண்டிவிடும் பயங்கரவாதத்தை ஒழிக்கவும் ஆதரவு அளிப்பதை நிறுத்தவும் அந்நாட்டை துருக்கி வலியுறுத்தும் என எதிர்பார்க்கிறோம் என மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து டெல்லியில் மத்திய வெளியுறவு அமைச்சகத்தின் செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் கூறும்போது, பஹல்காம் பயங்கரவாத தாக்குதல் சம்பவத்திற்கு கண்டனம் தெரிவித்த ஆப்கன் வெளியுறவு அமைச்சருக்கு நமது அமைச்சர் நன்றி தெரிவித்துள்ளார். தவறான குற்றச்சாட்டுகள் மூலம் india ஆப்கானிஸ்தான் இடையிலான உறவை கெடுக்க முயன்ற சதி முறியடிக்கப்பட்டதற்கு நன்றி தெரிவித்துள்ளார். india பாகிஸ்தான் இடையிலான பிரச்சனை இருதரப்பு ரீதியிலானது என்பதில் உறுதியுடன் உள்ளோம். பயங்கரவாதமும் பேச்சுவார்த்தையும் ஒரு சேர நடக்காது என்பதில் உறுதியாக உள்ளோம். பயங்கரவாதத்தை பொறுத்தவரை எங்களிடம் ஒப்படைக்க வேண்டிய பயங்கரவாதிகள் பட்டியலை பாகிஸ்தானிடம் அளித்தோம். அவர்களை ஒப்படைக்க வேண்டும். எல்லை தாண்டிய பயங்கரவாதம் நிறுத்தப்படும் வரை சிந்து நதி நீர் ஒப்பந்தம் நிறுத்தம் தொடரும். எல்லை தாண்டிய பயங்கரவாதத்திற்கு ஆதரவு அளிப்பதை நிறுத்தவும் பல தசாப்தங்களாக அது வளர்ந்து வரும் பயங்கரவாத அமைப்புகளுக்கு எதிராக பாகிஸ்தான் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அந்நாட்டை துருக்கி வலுவாக வலியுறுத்துகிறோம் என எதிர்பார்க்கிறோம். நமது தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் மற்றும் சீன வெளியுறவு அமைச்சர் வாங் யீ உடன் கடந்த பத்தாம் தேதி ஆலோசனை நடத்தினார். அப்போது பாகிஸ்தான் தூண்டிவிடும் பயங்கரவாதத்திற்கு எதிரான இந்தியாவின் நிலைப்பாட்டை அஜித் தோவல் எடுத்து கூறினார். india சீனா இடையிலான உறவானது பரஸ்பர நம்பிக்கை, மரியாதை அடிப்படையில் அமைந்துள்ளது என்பதை அந்நாடு உணர்ந்துள்ளது என்று கூறினார். ஜம்மு காஷ்மீரில் பாதுகாப்பு படையினர் மற்றும் பயங்கரவாதிகளிடையே துப்பாக்கி சண்டை நடைபெற்று வருகிறது. இதில் இரண்டு பயங்கரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். இந்த மோதலில் ராணுவ வீரர் ஒருவர் வீர மரணம் அடைந்தார். ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி நடந்த பஹல்காம் பயங்கரவாத தாக்குதல் சம்பவத்தை தொடர்ந்து ஜம்மு காஷ்மீரில் பாதுகாப்பு படையினர் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். கடந்த வாரம் உளவுத்துறை கொடுத்த ரகசிய தகவலின் பேரில் பாதுகாப்பு படையினரின் கூட்டு நடவடிக்கையால் கேலர் மற்றும் நட்டர் பகுதியில் ஆறு பயங்கரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். இந்த நிலையில் கிஷ்த்வார் மாவட்டத்தில் உள்ள சிங்போரா பகுதியில் பாதுகாப்பு படையினருக்கும் பயங்கரவாதிகளுக்கும் இடையே துப்பாக்கி சண்டை நடைபெற்று வருகிறது.
ஆபரேஷன் திராஷி என்ற பெயரில் படைகள் குவிக்கப்பட்டு பயங்கரவாதிகளை சுட்டுக் கொல்லும் பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டு வருகிறது. மூன்று அல்லது நான்கு பயங்கரவாதிகளை சுற்றி வளைத்து பாதுகாப்பு படையினர் தாக்குதல் நடத்தி வருவதாக கூறப்படுகிறது. அவர்களில் இரண்டு பயங்கரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டு விட்டனர். தொடர்ந்து துப்பாக்கி சண்டை நடந்து வருகிறது. இதுகுறித்து ராணுவத்தின் ஒரு பிரிவான வெள்ளை நைட் படை பிரிவு விடுத்துள்ள எக்ஸ் தளப்பதிவில், பயங்கரவாதிகளுக்கு எதிராக ஆபரேஷன் திராஷி என்ற பெயரில் ஜம்மு காஷ்மீர் போலீசாருடன் பாதுகாப்பு படையினரின் கூட்டு நடவடிக்கை தீவிரப்படுத்தப்பட்டு வருகிறது. கூடுதல் படைகள் குவிக்கப்பட்டுள்ளன. பயங்கரவாதிகளை வீழ்த்தும் பணி தொடர்ந்து வருகிறது என தெரிவித்துள்ளார். சிங்கப்பூரில் புதிய அமைச்சரவையில் தமிழர்கள் ஆறு பேர் இடம் பெற்றுள்ளனர். இவர்கள் இன்று பொறுப்பு ஏற்கின்றனர். சிங்கப்பூரில் நடந்த பொதுத் தேர்தலில் மொத்தம் உள்ள தொன்னூற்றி ஏழு இடங்களில் ஆளும் பி ஏ பி கட்சி எண்பத்தி ஏழு இடங்களில் வெற்றி பெற்று ஆட்சியை தக்க வைத்துள்ளது. தற்போது புதிய அமைச்சரவை அறிவிக்கப்பட்டுள்ளது. அமைச்சர்கள், மூத்த துணை அமைச்சர்கள், துணை அமைச்சர்கள் ஆகியோர் இன்று பதவியேற்பார்கள். அமைச்சரவையில் தமிழர்கள் ஆறு பேர் இடம் பெற்றுள்ளனர். அதன் விவரம்: ஒன்று, கே சண்முகம் உள்துறை அமைச்சராக நியமனம் செய்யப்பட்டுள்ளார். விவியன் பாலகிருஷ்ணன் வெளியுறவுத்துறை அமைச்சராக நியமனம் செய்யப்பட்டுள்ளார். இந்திராணி ராஜா பிரதமர் அலுவலக அமைச்சராக நியமனம் செய்யப்பட்டுள்ளார். தென்கிழக்கு மாவட்டத்தின் மேயராக தினேஷ் வாசுதாஸ் நியமிக்கப்பட்டுள்ளார். ஜனில் கல்வி மற்றும் சுற்றுச்சூழல் அமைச்சகத்தின் மூத்த இணை அமைச்சராக நியமிக்கப்பட்டுள்ளார். முரளி பிள்ளை சட்டம் மற்றும் போக்குவரத்து துறையின் மூத்த துணை அமைச்சராக நியமிக்கப்பட்டுள்ளார்.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைந்தன. மேலும் பல முக்கிய செய்திகளுடன் நாளை காலை எட்டு மணிக்கு உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதுடன் அனைவருடனும் பகிருங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.